அனைத்து விவசாயிகளுக்கு அன்பான காலை வணக்கம் சார். இப்போ வந்து நம்ம விவசாயி வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவு வந்து பழச்செடிகள் நடவு பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து தட்பவெட்ப சூழ்நிலை மாறுது. அது இல்லாமல் வந்து வந்து விவசாய பொருள் உற்பத்தி பண்ணுற பொருள் விலைவாசி நிர்ணயம் கிடையாது. இது மாதிரியான ப்ராப்ளம், உரத்தட்டுப்பாடு, தண்ணி பிரச்சனை, இது போன்ற பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா புதிய ரக நாங்கள் வந்து அதிகமாக விவசாயம் நட்டுட்டு இருக்காங்க. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாற்று விவசாயம் பண்ண நினைக்கிற விவசாயி நீங்கள் கன்று நடவு பண்ணணும் அப்படின்னா இப்போ வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்ஆரில் வந்து பார்த்தீங்கன்னா நியூ வெரைட்டிலாம் வந்து ரிலீஸ் பண்ணிங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி ஹார்டிகல்ச்சர் போர்டு அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நியூ நியூ வெரைட்டிலாம் புது புது ரகங்களை அறிமுகப்படுத்திட்டு இருக்காங்க. இது மாதிரி வந்து நல்லா சக்ஸஸ் பண்ணி நல்லா டெவலப் ஆன ரகங்கள் நடும்போது விவசாயிகளுக்கு வந்து லாபம் கிடைக்கும். மற்ற ரகங்களை நீங்கள் நடவு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து நல்லா நடவு பண்ணி ஈல்டு எடுத்து சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் நட்டாதான் பெனிஃபிட் கிடைக்கும் உங்களுக்கு. இது மாதிரி வந்து நல்லா தரமாக முதல் தரமான கண்ணா நல்லா நடவு பண்ணி சக்ஸஸ் ஆன ஒவ்வொரு கிராப்பை பற்றி இன்றைக்கி நம்ம நிறுவனத்துலேருந்து சொல்ல போகிறோம் சார். நம்ம நிறுவனம் வந்து TRICHY டு தோகமலை ரோட்டில் தேசிய வாழை ஆராய்ச்சி நிலையம் பக்கத்தில் நம்ம ஆஃபீஸ் இருக்குது சார். TRICHY டு திண்டுக்கல் ரோட்டில் ஜேஜே காலேஜ் ரெண்டு கிலோமீட்டர் நம்ம நர்சரி இருக்குது சார். நமக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முதல் தரமான கண்கள் வந்து எப்பவுமே விவசாயி கொடுத்து சக்ஸஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ ஹோம் கார்டனாக இருந்தாலும் சரி, விவசாய நிலங்களாக இருந்தாலும் சரி, ஃபோர்டீன் ஸ்டேஜ் பிளான்ட்டை நடவு பண்ணும்போது கேஷுவாலிட்டி வந்து கம்மியாக வரும். அதே மாதிரி வந்து செடிகள் விவசாயம் நடுறவங்களுக்கு வந்து சிறந்த ஆலோசனையும் கொடுத்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான ரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஸ்வீட் ஸ்டார் ஃபுட்ஸாக. இது வந்து ஃபோர்டீன் ஸ்டேஜ் பிளான்ட்டு காய் எந்த அளவுக்கு கொத்து கொத்தாக வந்திருக்குன்னு பாருங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பலாக்கன்று. உங்களுக்கு இந்த பலா ரகம் வந்து நடவு பண்ணி வந்து இரண்டு ஆண்டுகளில் பலன் தரக்கூடிய சார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லெச்சி பிளான்ட் பண்ணிட்டு இருக்கேன் சார். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் ரெட் டைமண்ட் கொய்யா விவசாயிகள் மத்தியில் நல்லா பேர் எடுத்த கொய்யா. இன்னைக்கு மார்க்கெட்டில் வந்து அதிக அளவு வந்து விவசாயிகள் வந்து நடவு பண்ணிட்டு இருக்காங்க. சேல்ஸு நல்லா போயிட்டு இருக்கு. இந்த ரக கொய்யாவும் நம்ம நிறுவனத்தில் இருக்குது சார். இலையை பார்த்தாவே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இதுதான் ஜப்பான் ரெட் டைமண்ட் கொய்யா சார். இதுவே இன்னொரு பேரில் கூட விவசாயம் கொடுத்துட்டு இருப்பாங்க. ரகங்கள் பார்த்து கரெக்டாக வாங்கணும் சார். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராமர் சீதா பிளான்ட் கொடுத்துட்ருக்கோம் சார். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாலாஜி எலுமிச்சை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது மாதிரி நம்ம நிறுவனத்தில் நாற்பதுக்கும் மேற்பட்ட ரகங்கள் இருக்குது. இது மாதிரி வந்து சிறந்த ஆலோசனை விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிற விவசாயி எங்கள் நிறுவனத்தை தொடர்பு சார். நேரடியாக உங்கள் இடத்த வந்து பார்த்துட்டு மண்ணுக்கு ஏற்ற மாதிரி தண்ணிக்கு ஏற்ற மாதிரி ரகங்களுக்கு கன்று கொடுத்துட்ருக்கோம். கடந்த பத்து வருஷம் தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்து டெவலப்மெண்ட் பண்ணிடுறோம் சார். கண்ணு தேவை விவசாய நிறுவனத்தை தொடர்பு பண்ணுங்க சார். நன்றி சார்.